ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் எங்கள் சேனலில் விளம்பரம் செய்யணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா இந்த நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடு வந்து எங்கே லொக்கேட்டாக இருக்குதுன்னா திருப்பூர் மாவட்டம் செங்கப்பள்ளி என்ஹெச்லேருந்து ஒன்றரை கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இந்த ஹவுஸ் வந்துட்டு சேல்க்கு அவைலபிளாக இருக்குது. கிழக்கு பார்த்த சைட் இது, வடக்கு பார்த்த மெயின் என்ட்ரன்ஸ் கொடுத்துருக்காங்க. மூணேகால் cent land area, D T C P approval அவைலபிளாக இருக்குது. போர்ட்டிகோ பார்த்தீங்கன்னா பதினொன்றுக்கு பதினாறு சைஸ் எடுத்திருக்காங்க. ஐநூற்றி ஐம்பது அடிக்கு போர் போட்டிருக்காங்க. நல்ல தண்ணி கனெக்ஷன் வாங்கிக்கலான்னு சொல்லியிருக்காங்க. ஹால் பதினாறுக்கு பதினாலு சைஸ் வந்துட்டு ஹால் எடுத்திருக்காங்க. ஹாலில் பார்த்தோம்னா டிவி யூனிட் செப்பரேட்டாக கொடுத்துட்டாங்க. இது ஒரு டபுள் பெட்ரூம் வீடு. ஐநூற்றி ஐம்பது அடிக்கு போர் போட்டிருக்காங்க. பத்துக்கு பதினொன்று size kitchen, modular kitchen provide பண்ணிட்டாங்க. டிடிசிபி அப்ரூவலோடு இருக்குது இந்த வீடு. பெட்ரூம் பார்த்தோம்னா பத்துக்கு பதினாறு சைஸ் ஒரு பெட்ரூம் எடுத்திருக்காங்க. இன்னொரு பெட்ரூம் பார்த்தோம்னா பத்துக்கு பதினொன்று சைஸ் அலாட் பண்ணியிருக்காங்க. இந்த வீட்டோட ப்ரைஸ் என்ன சொல்கிறாங்கன்னா நாற்பத்தொன்பது லட்சம் சொல்கிறாங்க. இந்த வீட்டுக்கு ரெண்டு பர்சன்ட் கமிஷன் சொல்லியிருக்காங்க. தொண்ணூறு பர்சன்ட்க்கு லோன் அரேஞ்ச் பண்ணி தரலான்னு சொல்லியிருக்காங்க. இந்த வீட்டை பற்றின டீட்டெயில் நான் டிஸ்கிரிப்ஷனில் ஆட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு ஏதாவது என்கொயரி வேணும்னா கீழே ஸ்க்ரோல் ஆகிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். நீங்கள் சப்போஸ் இந்த சேனல் பார்த்துட்டு இந்த வீட்டுக்கு அப்ரோச் பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கிளியராக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். மீண்டும் இதே மாதிரி வேறொரு நல்ல வீடியோவோட நாளைக்கு உங்களை மீட் பண்ணுறேன். Thank you viewers.